ஊருக்கு நாட்டாம அடுத்த வருஷம் நாட தூக்கப்பட மாட்டாரு ப்ரோ அண்ணே அந்த கப்பலுக்கு நான் நான் சொல்லி தோலனே எனக்கு தெரியவே இல்ல அண்ணே என்ன பத்த பைய கேக்குறியா விளக்கம் எட்டு வயசு பையனுக்கே தெரியும் கேக்குறது சொல்றது மரதமணி ஏதா சொல்லி பாத்துக்கோ பேசி பேசாதே மரதமணி சொல்லு ஏய் ஏண்டா தெரியும் நன்றி சொல்லு மிஸ்டர் ராவா ஏன் கேள்வி கேட்டா பதில் கூற வேண்டும் ராதா அவர்களே தமிழ் பேசாதரா என்ன எல்லாத்தையும் தெரியும்டா தெரியாது தெரியாம தான பாவ அந்த பிஞ்சு மனசு அவன் பால் அந்த ஓசினானே சொல்லுனே அவன் பால்வடி முகத்த பாரு அவன் மடுவ தொங்குறது அப்பி அண்ணே அலையாதடா கப்பளிங்க விளக்கம் சொன்னா போதுமா நான் கப்பளிங்க காமிச்சே வாடா இல்லனே எனக்கு ஓசு கப்பளிங்கடா என்னன்னு மட்டும் சொல்லுனே ஆ ஓசு கூட காமிச்சிருவேனே என்ன இந்த ஓசி எப்படி இருக்கு இருக்க எப்படி இருக்கு இறங்குடா இறங்குடா இறங்க மாட்டேன்டா இறங்குடா அண்ணே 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 இறங்குனே அண்ணே அண்ணே இறங்குடா மணி வாடா இந்த ஓனா நான் பிரிச்சு விடுறேன் உடம்பு அவன் உடம்பு பிறந்தவன்டான் தம்பி இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா என் வேலையும் முடிஞ்சிருக்கும்டா எங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல விடுறா எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியர்களுக்கும்

எங்க இருவருக்கும் உயிர் நாடியே இளைஞர்கள் இளைஞர்கள் இருக்கு வரைக்கும் எங்களை யாரும் அசைக்கவே முடியாது வெளியூர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் வெளிநாட்டில் வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் ராணுவ வீர அதிகாரிகளுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்த எனது அன்பு தம்பி எனது எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் இங்க எங்கள் இருவரையும் கைபேசின் மூலமாக எல்லா நண்பர்களுக்கும் எடுத்துச் செல்லக்கூடிய யூடியூப் சேனல் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றிய வணக்கம் ஒண்டி ஊருக்கு அம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி பாண்டிமுனி கோயிலிருக்கு எங்க தன்னகத்தலகேட்டு வர போய் வரும்

மாங்குயிலே பூங்குயிலே மாடு வெற்றி பெற்றது மாடு வெற்றி மாட்டுக்கு அண்டா அண்டா கொடுத்துருங்க நல்ல முகூர்த்தத்துல தான் இந்த பிள்ளைங்க நான் லைன் பண்ணுவேன் அண்ணன் இங்க வரணும் இங்க என்ன நடக்குதுன்னு நான் அணைச்சுக்கிட்டு இருக்கேன் நீ முந்திரி பிறப்பு பண்ணி மறைவா நிக்கிறீங்க எல்லா அதனால போட்டுக்கிட்டு சுத்த காலி முண்டியாரு பாவல அரியா அவன் கூட சேராதடி அவனை சீக்கு அதிக முடி

ரெண்டு விதத்துல பத்த வைக்கிறது யாருன்னு ஆமா நானே ஊத்தி அரிச்சி விட்டுருவேன் புடிச்சு மசில் தரம் லாவட்டம் அனிதா ஓ வீட்டுக்குள்ள நான் வந்து எங்கன்னு படுக்க மொட்டை மாடியில் படுத்துக்கடா வீட்டுக்குள்ள போனா நீ கட்டு கீழே படுத்துக்க நான் கட்டுக்கு மேலே படுத்துக்கிறேன் ரெண்டு பேரும் நம்ம தங்க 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 எனக்கு இது பிள்ளையார் சொல்லி எனக்கும் அதேதான் பக்கத்து வீட்டுக்காரன் கேப்பில் இருக்கும் போது ஏற்ற வீட்டுக்காரன் ஒட்டு பின் ஓட்டது மாதிரி அனிதா என்னங்க உடம்புல நான் இவனை வச்சுக்கிட்டு நான் ஒன்னும் செய்ய முடியாது உன்னை கட்டி வச்சாலும் இவன் வீட்டை விட்டு போக மாட்டேன் உன் க உன் கப்சை கருவாடு வாடகைக்கு ஏற்கனவே பார்த்த கருவாடு அவ்வளோதான் நீர் கசிவு நின்றுருச்சு அண்ணே உன் குழந்தையாவை நான் என்ன செய்யண்ணே நீ என்னமே செய்ய மாட்டேன் என்னையும் செய்ய விட மாட்டேன் எதுல இருந்து அரம்பிக்குன்னு தெரியலன்னே எதுல இருந்து அரம்பிக்கு அதில் மாடு தாண்டல இருந்து நீ பசு இருக்காத அந்த நிறைய கூடும் இந்த பிள்ளைக்கு ஒரு குழந்தை உண்டானம்னா நான் என்ன செய்யணும் அப்பனா நீ சித்தப்பனா ஸ்டார்ட்

நீங்க எப்ப வெளிநாடு போவீங்க இப்போ என்ன செஞ்ச பாடு தவ மாட்டேன் அது உரி உரிந்த காம தவமான்னு வந்து உண்மையில நான் என்ன சென்னைக்கு போட வராது அதே அண்ணா ஆண்டி சி ஆண்டியா நான் நான் போயிட்டு வலகாப்புக்கு வாரி நீங்க எப்ப போவீங்க உங்க கள்ள தொடர்பு எனக்கு தெரியல அண்ணி

கண்ணுல பாழ எம் கே யாரு கண்ணுல பாழ ஓர்த்த வந்த கண்ணம்மா ஏன் கண்ணம்மா ஏ நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா மாலாப்பு போட்டு வந்த மாடை மாண மத்தார பூவில் வந்த மேடம் காமிக்கிய பத்திரம் பதிஞ்சிட்டீங்களா இல்ல இப்போதான் இங்க போடல ஏன்டி நான் உசுர கொடுத்து பாடிக்கிட்டு இருக்கேன் நீ உல்லாசமா இருக்கேன் இல்ல மருந்து கவனமே உன் வேலி கேரவல ஏறنا அந்த ஓனே அங்க அந்த ஓனே ஓனே வாங்க bro நீ போய் பாக்க நிறுத்தி இங்க வாங்க நான் பாட்டு பாடும்போது உங்க குழந்தையோட நீங்க தப்பா தவறா இருந்தீங்களா அண்ணா

ஓ கலட்டி போட்டுக்கிட்டு அங்கே சட்டையை கலட்டுறியா கம்கி ஹேர் மிஸ்டர் கம்கி ஹார் மிஸ்டர் காது குருமி முண்டை இங்கே பனியனை விட்டுட்டு இங்கே கையை விட போயிட்டிங்களா ரொம்ப பெருமைப்படுறனே நீ என்ன இருந்தால் தான்டா இது உன்னை விடவே மாட்டேங்காடா என்ன தந்தி அதுங்களும் உனக்கு ஓதம் இறங்கி விட்டது ஏண்ணே ஓதம் அப்படித்தான் இருக்குமா

அங்கு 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 அந் அங் அந் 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 நல்லவர் கல்லா நல்லவர் கெல்லாம் இருந்து ஒன்று மனசாச்சி ஒன்று செய்வ தெரியாது உடம்ப விதைச்சு நில்றா வாயை சிட்டுக்குருவி இது மாதிரி வை எது மாதிரி பெட்டாக்ஸ் மாதிரி வை கொஞ்சமாவது இதுல ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா உன்னை பொழந்துட்டேன் டேய் குருட்டு கோழி இந்த மாதிரி என்ன பட்டனை அமுக்காம எப்படி கம்பி தூக்கும் கொண்டே ஏய் நீ அவன் உப்பு கண்ட மாடை எடுத்து போடக்கூடாது போக மாட்டே சாவி ஓடாம வந்துட்டேன் தலைவா

கண்ணல பால கண்ணல கண்ண ஓத்த வந்த கண்ணம்மா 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 ஏ ஏ ஏ மாமா கண்ண ஊரா ஐயா இல்ல முத நீ சொன்ன

நடை கல்லுத்து இந்த குசுப்புக்கு என்ன பண்ண அப்புறம் இங்க மொளகாத்தூள் அடைக்கவியா என்னடா அண்ணே കല്ലോയിലെ കണ്ടെടുത്ത് കല് വന്ന് നട പോട്ടത് നെഞ്ചിൽ അത് പോ എട്യ வீச்சம் சட்ட கீழ்ச்சி இருந்தா தச்சு முடிச்சிடலா

இப்ப ஒண்ணுமே செய்ய முடியாது அது எப்பறம் எல்லாத்தையும் செஞ்சு விட்டு ஓமத்தனம் ஒரு அளவு தான் நான் ஒரு நேரத்துக்குள்ள இருக்க மாட்டேன் மருதமணி என்ன செஞ்சாலும் கொண்டு கல்ல நகர் கோவில கண்ட எடுத்த கல்லுரி வந்து நடைபோட்டது நின்று அது எடை போட்டது அம்பூடம் தான் மாத்தாமடி வாக்கி வந்த அனிதாபோன காத்தா

எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டா இருப்பாரியா விளக்கும் சாம்பிராணி வாங்கிட்டு வருவா என்ன இதெல்லாம் படுத்துக்கிட்டா பாப்பா இங்க படம் தெரியும் மைக்குழந்தி ஏ மல்லைய பூவே மருதமணி மாமாவுக்கு புடுக்குள்ளையா என்னது

பொம்பளை அண்ணே தம்பி வந்திருக்கேன் தம்பி வந்திருக்கேன் வாங்கி வச்சீ குடிக்க அண்ணே ரொம்ப நடிக்க என்னால் முடியுமா ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கலம் ஐயூர் கவிநகர் பி பி வினோத்குமார் அம்பலாரம்பட்டி ஆர் ரகேஷ் காடமங்கலம் கிராமம் காளீஸ்வரன் முருகவேல் கார்த்தி சார்பாக எத்தனை பேரை எழுதி நூறு ரூபா நன்றி நன்றி வணக்கம்